දැනට මිද්දෙනියදී අත්අඩංගුවට ගත් අයිස් නිෂ්පාදනය කිරීමට අදාළ ද්‍රව්‍ය සහ ආයුධ සම්බන්ධයෙන් පොදුජන පෙරමුණට සම්බන්ධ පුද්ගලයන් දෙදෙනෙක්, මේ අය එක වෙලාවක මන්ත්‍රීවරු, එක වෙලාවක අපේක්ෂකයෝ.
தற்போது மித்தெனியவில் கைப்பற்றப்பட்ட ஐஸ் உற்பத்திக்கான ரசாயனம் மற்றும் ஆயுதங்கள் தொடர்பில் பொதுஜன பெரமுனவோடு தொடர்புபட்ட இரண்டு நபர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் பிரதேச சபை உறுப்பினராகவும் மற்றொரு சந்தர்ப்பத்தில் வேட்பாளராகவும் இருந்தவர்கள் தொடர்பில் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன.
ඒ චෝදනා එල්ල වෙලා තිබෙනවා. ඒ චෝදනාව පොදුජන පෙරමුණ විසින් පිළි අරගෙනත් තිබෙනවා. ඒ නිසා තමයි චෝදනාව එල්ල වූ පමණින්ම තමන්ගේ මන්ත්‍රීවරයෙක්ගේ පක්ෂ සමාජිකත්වය අහෝසි කරන්න විපක්ෂ කටයුතු කරේ කියලා අපි හිතන්නේ.
அந்த குற்றச்சாட்டுகளை பொதுஜன பெரமுன ஏற்றுக்கொண்டமையினால் தான் கட்சியிலிருந்து ஒருவர் நீக்கப்பட்டுள்ளதாக நாம் நினைக்கின்றோம். சம்பத் மனம்பேரி எனும் நபர் போலீஸ் கான்ஸ்டபிளாக சில காலம் பணியாற்றியுள்ளார்.
සම්පත් මනම්පේරි කියන පුද්ගලයා කාලයක පොලිස් කොස්තාපල් විදිහට වැඩ කරලා තිබිලා තියෙනවා.
மேலும் புலனாய்வு அதிகாரியாகவும் செயற்பட்டுள்ளார்.
ඒ වගේම බුද්ධි අංශ නිලධාරියෙක් විදිහට වැඩ කරලා තිබෙනවා පොඩි කාලයක්.
பாராளுமன்ற உறுப்பினர் ரவிராஜ் கொலையில் சந்தேக நபராகவும் அவர் அடையாளப்படுத்தப்பட்டிருந்தார்.
රවිරාජ් මන්ත්‍රීවරයා ඝාතනය සම්බන්ධයෙන් සැකකරුවෙක් හැටියටත් ඔහුව හඳුනාගෙන තිබෙනවා.
அந்த குற்றச்சாட்டுகள் இருந்த போதுதான் அவர் பொதுஜன பெரமுனவின் வேட்பாளராக காணப்பட்டார்.
ඒ චෝදනා තිබියදී තමයි ඔහු පොදුජන පෙරමුණේ අපේක්ෂකයා බවට පත්.
கட்சியின் உறுப்புரிமையை ரத்து செய்தால் மாத்திரம் போதாது, மித்தெனிய, ஹம்பாந்தோட்ட உள்ளிட்ட பகுதிகளுக்கு தொடர்ச்சியாக சென்ற அரசியல்வாதிகளோடு தொடர்புபட்ட குடும்பம்தான் இந்த மனம்பேரி குடும்பம்.
දැන් ඉතින් පක්ෂ සමාජිකත්වය අහෝසි කළා පමණක් ප්‍රමාණවත් වෙන්නේ නැහැ. මොකද මිද්දෙනිය, හම්බන්තොට ඇතුළු මේ ප්‍රදේශවල දේශපාලඥයින් නිතර ගියපු ඇසුරු කරපු පවුලක් තමයි මේ මනම්පේරි පවුල.
தற்போது நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட குழுவினருக்கு செய்ய வேண்டிய விடயம்தான் இந்த சம்பத் மனம்பேரி போலீசாரிடம் ஒப்படைப்பது.
ඒ නිසා දැන් නාමල් රාජපක්ෂ ඇතුළු පොදුජන පෙරමුණේ කට්ටියට කරන්න පුළුවන් ලොකුම දේ තමයි මේ සම්පත් මනම්පේරිව පොලිසියට බාර දෙන එක.
தமக்கு நெருக்கமானவரை போலீசாரிடம் ஒப்படைத்து இந்த சட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்க ஒத்துழைப்பு வழங்குவது பொதுஜன பெரமுனவின் தலைவர்களின் பொறுப்பு.
තමන්ගේ සමීපතමයා පොලිසියට බාර දීලා මේ නීති කටයුතු කරන්නට සහාය ලබා දෙන එක පොදුජන පෙරමුණේ නායකයන්ගේ වගකීම.
செய்வதாக இருந்தால் அதையாவது செய்யலாம். போலீசார் சந்தேக நபரை தேடி வருகின்றனர்.
මේ වෙලාවේ කරනවා නම් අඩු තරමේ ඒකවත් කරන්න පුළුවන් කමක් තියෙනවා.
விரைவில் அவர் கைது செய்யப்படுவார்.
කොහොමද පොලිසිය ඔහු හොයමින් ඉන්නේ.
அவர் வழங்கும் வாக்குமூலம் மற்றும் சாட்சியங்களுக்கு அமைய எதிர்காலத்தில் மேலும் சிலர் தொடர்பான தகவல்கள் தெரியப்படுத்தப்படும்.
ඊළඟට අත්අඩංගුවට ගන්න. ඔවුන් ලබා දෙන කට උත්තර අනුව ඒ සාක්ෂි අනුව ඉදිරියේදී තව තව අය හෙළිදරව් වේවි.
எமது தேசிய பட்டியலில் இருந்தவரின் பிள்ளைகள் தாக்குதலோடு தொடர்புபட்டுள்ளதாக குறிப்பிட்டு மனம்பேரியை போலீசாரிடம் ஒப்படைக்காமல் இருப்பது பொருத்தமான விடயமல்ல.
අපේ ජාතික ලැයිස්තුවේ හිටපු කෙනෙක්ගේ දරුවන් දෙදෙනෙක් මේ ප්‍රහාරයට සම්බන්ධයි කියලා මනම්පේරිය පොලිසියට බාර නොදීම කිසි තේරුමක් කරන්න.
எங்களிடம் இல்லை என்று கூறிவிட்டால் போதும்.
ඒගොල්ලෝ කියන්න ඉතින් අපි ළඟ නැත්තම් නෑ කිව්වනම් හරි.
இப்ராஹிமை கட்சியிலிருந்து நீக்குவதற்கு அவர்களுக்கு கட்சி உறுப்புரிமை இல்லை.
අහෝසි කරන තරම් සමාජිකත්වයක් ඉබ්‍රාහිම් පක්ෂ මුකුත් නෑ.
தேசிய பட்டியல் என்பது சாதாரணமாக நாட்டின் பல்வேறு துறைகளில் ஒரு சில திறமைகளை வெளிப்படுத்திய நாட்டில் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களுக்கு அழைப்பு விடுத்து தயாரிக்கப்படும் பட்டியல்.
ජාතික ලැයිස්තුව කියලා කියන්නේ සාමාන්‍යයෙන් මේ මොහොතේදී රටේ විවිධ ක්ෂේත්‍රවල යම් දක්ෂතාවයක් රටේ පිළිගැනීමක් ලැබෙන අයට ආරාධනා කරලා හදන ලැයිස්තුව.
இப்ராஹிம் என்பவர் வர்த்தகராக தொழில்துறை அமைச்சு, வர்த்தக அமைச்சு உள்ளிட்ட அமைச்சுகளின் விருதுகளை பெற்றுக் கொண்டவர்.
ඉබ්‍රාහිම් කියන පුද්ගලයා ව්‍යාපාරිකයෙක් හැටියට කර්මාන්ත අමාත්‍යාංශය, වෙළඳ අමාත්‍යාංශය ඇතුළු ආයතන ගණනාවක සම්මානයට පාත්‍ර වෙලා හිටියා.
ஜி எல் பீரிஸ் உள்ளிட்ட குழுவினர், அப்போதைய பிரதமர் ஆகியோர் விருதுகளை வழங்கிய நபராகத்தான் அவர் அடையாளப்படுத்தப்பட்டார்.
ජී එල් පීරිස් කණ්ඩායම, කාලේ හිටපු අගමැතිවරයා සම්මාන අපි විශේෂ සම්මාන දීලා ගියපු කෙනෙක් හැටියට තමයි ඔහු ඒ කාලේ අඳුනගෙන තිබුණේ.
அவர் தொடர்பில் எவ்வித புலனாய்வு தகவல்களும் வெளியாகவில்லை. மனம்பேரி என்பவர் ரவிராஜ் கொலையில் பிரதான சந்தேக நபர். அவர் தொடர்பில் வேறு பல குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன.
ඒක බුද්ධි අංශ වාර්තාවකුත් වාර්තා වෙලා තිබුණෙත් නැහැ ඔහු ගැන.
அவை எதிர்காலத்தில் வெளிவரும். பதற்றம் அடைய வேண்டாம்.
මනම්පේරි රවිරාජ් ඝාතනයේ ප්‍රධාන සැකකරු.
விசாரணைகள் ஒரு மட்டத்தில் தான் இருக்கின்றது.
සහ ඔහු ගැන තවත් චෝදනා ගණනාවක් තිබෙනවා.
விசாரணைகளை முன்னெடுத்து செல்லும் போது மற்றவர்களுடனான தொடர்பு வெளிப்படுத்தப்படும்.
ඒ ගැන ඉදිරියේදී හෙළිදරව් වේවි.
அதன் அடிப்படையில் கைது நடவடிக்கை இடம்பெறும்.
කලබල වෙන්න එපා. තාම පරීක්ෂණය තිබෙන්නේ එක මට්ටමක පමණයි.
மொட்டு கட்சியின் உறுப்பினர்கள் பதற்றமடைய தேவையில்லை.
පරීක්ෂණ ස්පෂ්ට කරගෙන යනකොට තවත් අයගේ සම්බන්ධයෙන් හෙළිදරව් වේවි.
மக்கள் உங்கள் தொடர்பில் சிந்திப்பது சரியென நினைக்கக்கூடும்.
ඒ අනුව අත්අඩංගු ගැනීම සිද්ධ වේවි. මම කියන්නේ පොහොට්ටුවේ මන්ත්‍රීවරු කලබල වෙන්න එපා.
விசாரணைகளுக்கு இடமளியுங்கள். உரிய குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு கைது நடவடிக்கைகள் இடம்பெறும்.
ඕගොල්ලෝ ගැන අනවශ්‍ය දෙයක් ජනතාව ඇති කරගන්නවා. ඒ ජනතාව හිතන් ඉන්න දේ හරි කියලා හිතනවා. පොඩ්ඩක් ඉඩ දෙන්න පරීක්ෂණ වලට අදාළ මොහොතේදී චෝදනා ඉදිරිපත් කරලා අධිකරණ කරුණු වාර්තා කරලා අත්අඩංගුවට ගනීවි.